Under 1000இல் கேமிங் மவுஸ் அண்ட் கீபோர்டு ஜெப்ரானிக்ஸோட ஆப்டிமஸ். இதுதான் அந்த ப்ராடக்ட் பாக்ஸ். பாக்ஸில் என்ன எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். 1.8 mm braided cable, dedicated macro keys, mouse DPI up to 3600 வரைக்கும் இருக்கும். பாக்ஸோட பேக் சைடில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
டேய், இது பிடைச்சிரா, தலை அங்க இருக்கு, நிமித்தவன தூக்கு தூக்கு.
117 keys with rupee key, gold plated USB கொடுத்துருக்கிறதா போட்டிருக்காங்க. ரெஸ்ட்ராக்டபிள் ஸ்டாண்ட்,
அடி பல்லகளெல்லாம் உடைச்சு போடுவேன். படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத.
மவுஸ்லேயும் gold plated USB LED lights, high resolution sensor use பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பாக்ஸை ஓப்பன் பண்ணிடலாமா?
டைம் இல்ல.
நார்மலாக இருக்கிற கீபோர்டு மாதிரி தான் இருக்குது. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. லெஃப்ட் சைட் கார்னரில் ஒரு 4 எக்ஸ்ட்ரா பட்டன்ஸ் இருக்குது. அது 4 பட்டன்ஸும் என்னென்ன ஒர்க் பண்ணுது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா this PC வந்து ஓப்பன் ஆகும். செகண்ட் பட்டன் வந்து டிஃபால்ட் ப்ரௌசர், தேர்ட் பட்டன் வந்து மெயில் பாக்ஸ், ஃபோர்த் பட்டன் பார்த்தீங்கன்னா மியூட் பட்டன். அதாவது நம்ம இப்போ ஒரு மூவி பார்த்துட்ருக்கோம், இல்லை கேம் ஏதாச்சும் விளையாடிட்டு இருக்கோம், சடனாக அதை வந்து நம்ம மியூட் பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து டேரெக்டாக அந்த பட்டன் கிளிக் பண்ணோம்னா குயிக்காக வந்து மியூட் ஆயிரும். ஓகேங்களா? இந்த பட்டன்ஸ் வந்து ரேண்டம் ஆக்சஸ் யூஸ் பண்ண ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, நான் இப்போ வந்து ப்ரௌசரில் ஏதாச்சும் ஒன்று ப்ரௌஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். எனக்கு வந்து சடனாக வந்து திஸ் பிசியை வந்து ஓப்பன் பண்ணணும். இப்போ நார்மலாக இருக்கிற கீபோர்டில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நான் வந்து இந்த ப்ரௌசரை மினிமைஸ் பண்ணிவிட்டு திஸ் பிசியை ஓப்பன் பண்ணலாம். இல்லைனா ப்ரௌசரை க்ளோஸ் பண்ணிவிட்டு திஸ் பிசியை வந்து ஓப்பன் பண்ணலாம். இப்போ இதுவே இந்த கீபோர்டு இருந்துச்சு அப்படின்னா, நான் ப்ரௌசர் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கும்போதே அந்த லெஃப்ட் சைட் கார்னரில் இருக்க அந்த பட்டனை கிளிக் பண்ணேன்னா டேரெக்டாக வந்து திஸ் பிசி வந்து ஓப்பன் ஆகும். எனக்காக வந்து மெயில் பாக்ஸ் வேணும் அப்படின்னா நான் வந்து மெயில் பாக்ஸையே வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியும். நான் மெயில் பாக்ஸ் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன், எனக்கு திடீர்னு டிஃபால்ட் ப்ரௌசர் வேணும் அப்படின்னா நான் மெயில் யூஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது கிளிக் பண்ணேன்னா டிஃபால்ட் ப்ரௌசர் வந்து ஓப்பன் ஆகும். தென் ரைட் சைட் கார்னர்ஸில் வந்து ஒரு 4 பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. Video backward, video forward and volume up and volume down. Movie பார்த்துட்டே இருக்கும்போது நான் அந்த பட்டனை யூஸ் பண்ணி அந்த மூவியோட சீனை வந்து பேக்வேர்டோ இல்லை ஃபார்வேர்டோ நமக்கு எந்த மாதிரி வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அப்புறமா டாப்பில் பார்த்தீங்கன்னா எம்ஆர் கீஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த எம்ஆர் கீஸ் என்ன அப்படின்னா மைக்ரோசாஃப்ட் கீஸ், அதான் மேக்ரோஸ் கீஸ்ன்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. மைக்ரோசாஃப்டில் இருக்க MS Office, power point, Excel இது எல்லாத்துலேயுமே வந்து ரேண்டமாக நம்ம வந்து கஸ்டமைஸ் பண்ணியும் யூஸ் பண்ணிக்க முடியும். இல்லை வேறு ஏதாச்சும் அதில் இருக்கிற டிஃபால்ட் ஃபங்க்ஷனையும் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். இதில் கொடுத்துருக்கிற ஆர்ஜிபி லைட் பார்த்திங்கன்னா லோ லைட்டில் யூஸ் பண்ண ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். கீஸ் எதுன்னு சொல்லி ஈஸியாக ஃபைண்ட் பண்ணி நம்ம வந்து டைப் பண்ணுறதோ இல்லை வேறு என்ன யூஸ் பண்ணுறது அப்படின்னாலும் நம்ம வந்து ஈஸியாக வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். அண்டர் 1000க்கு கீபோர்டோட குவாலிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் பெட்டராகவே கொடுத்துருக்கலாம்.
தென் இந்த ரெட்ராக்டபிள் ஸ்டாண்ட் வந்து கொஞ்சம் அவ்வளோ ஒன்றும் சூப்பராக இல்லை. இன்னும் கொஞ்சம் பில்டு குவாலிட்டி வந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். அண்டர் 1000க்கு வந்து இன்னும் கொஞ்சம் கொடுத்துருக்கலாம். கேபிள் வந்து 1.8 mm வந்து பிரைடட் கேபிள் வந்து கொடுத்துருக்காங்க. 1.8 mm கேபிள் நல்லா லென்த்தாகவே இருக்குது. கேபிள் தென் ஸ்ட்ராங்காகவும் இருக்குது. கோல்டு பிளேட்டட் USB வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் யூஎஸ்பியும் நல்லா இருக்குது. அப்புறமா மவுஸ் பார்த்திங்க அப்படின்னா right click, left click, scroll button, DPI வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு பட்டன் வந்து சென்டரில் கொடுத்துருக்காங்க. தென் லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு பட்டன் வந்து எக்ஸ்ட்ரா பட்டன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது எதுக்காகனா பேக்வேர்டு அண்டு ஃபார்வேர்டு. மவுஸ்லேயும் RGB lights வந்து கொடுத்துருக்காங்க. லைட்லாம் வந்து ஓரளவுக்கு ஓகே தான். பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஸ்டீல் பிளேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஹை ரெசல்யூஷன் சென்சார்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அண்டர் 1000க்கு இந்த ப்ராடக்ட் வந்து ஒர்த்தா இல்லையா அப்படின்றத வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மேலும் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பற்றின டீட்டெயில் வேணும்னாலும் வந்து கமெண்ட்டில் கேளுங்க. மேலும் உங்களுக்கு டெக்னிக்கல் ரிலேட்டடாக இது போன்ற வீடியோக்களை பார்க்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். Thank you.